பேசும் படம் சினிமா இதழ் இப்போதெல்லாம் குறிப்பிட்ட சில இதழ்களை தவிர பொதுவாக பெரும்பாலான தமிழ் நாளிதழ், வார இதழ், மாத இதழ்களை எடுத்துக்கொண்டால் சினிமா நட்சத்திரங்களின் புகைப்படங்களோ பேட்டிகளோ கிசுகிசுக்களோ சினிமா செய்திகளோ நிச்சயம் இடம்பெற்றிருக்கும். பல வார இதழ்களின் அட்டைப்படங்களையே நட்சத்திரங்களின் கவர்ச்சிகரமான புகைப்படங்கள் தான் அலங்கரிக்கின்றன. சில இலக்கிய இதழ்கள் கூட இந்த மோகத்திலிருந்து தப்ப முடியவில்லை. ஆனால் அப்போதைய காலத்தில் புகழ்பெற்ற நாளிதழ்கள், வார இதழ்கள் ஆகியவற்றில் சினிமா செய்திகளை பார்ப்பது அபூர்வமாகவே இருக்கும். முக்கியமான காரணம், சினிமா படங்கள் அடித்தட்டு பாமர மக்களுக்கானது. அதை பற்றி பேசுவதே கௌரவ குறைச்சல் என்கிற மனநிலையில் சமூகத்தின் மேல்மட்டத்தில் இருந்தவர்களிடையே ஒரு நினைப்பிருந்தது. பத்திரிகை துறையிலும் இவர்களின் ஆதிக்கமே இருந்தது. ஆனால் சில செய்தி பத்திரிகைகளிலும் ஆனந்த விகடன், கல்கி போன்ற இதழ்களிலும் திரைப்பட விமர்சனங்கள் மட்டும் வழக்கமாக இடம்பெற்றன. எஸ் எஸ் வாசனின் சந்திரலேகா, ஔவையார் படங்களும் கல்கியின் தியாக பூமி போன்ற சில படங்களும் மட்டுமே இதற்கு விதிவிலக்காக இருந்தன. ஆல் இண்டியா ரேடியோ என்றழைக்கப்பட்ட அகில இந்திய வானொலி நிலையம் திரைப்படங்களை தீண்டத்தகாதவையாகவே கருதின. திரைப்பட பாடல்களுக்கு ஆல் இண்டியா ரேடியோவில் இடமே இல்லை. திரைப்பட பாடல் கேட்க வேண்டுமானால் ரேடியோ சிலோன் என்றழைக்கப்பட்ட இலங்கை வானொலி வர்த்தக ஒலிபரப்புதான். இதை பற்றி பிறகு தனியாக எழுதலாம் என்று நினைக்கிறேன். எனவே அப்போதெல்லாம் பெரும்பாலும் சினிமா செய்திகளுக்கு ரசிகர்கள் நம்பி இருந்தது பேசும் படம் என்கிற திரைப்பட மாத இதழைத்தான். டி கே ராம்நாத் என்பவர் அதன் ஆசிரியராக இருந்தார். அவரே தான் பத்திரிகைக்கு ஆசிரியர், நிருபர் எல்லாம். ஒவ்வொரு ஸ்டூடியோவாக விஜயம் செய்வார். நடிகர்களுடன் உரையாடுவார். திரைப்பட படப்பிடிப்பு சம்பந்தப்பட்ட சில புகைப்படங்களையும் எடுப்பார். மாத இதழ்தான் என்பதால் அவரால் அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள முடிந்தது. பேசும் படம் இதழை நான் ஐம்பத்து நான்கு ஐம்பத்தாறு ஆண்டு காலங்களில் கல்கியில் சிறு பையனாக இருந்தபோது பார்த்திருக்கிறேன். அதற்கு பிறகு பார்க்கவே இல்லை. அந்த ஊருக்கு அப்போது மொத்தமே இரண்டு புத்தக கடைகள் தான். Bhutani book company, Ambe news agency. ஒரு கடையில் செய்தி பத்திரிகையும் இன்னொரு கடையில் கல்கி, விகடன் போன்ற இதழ்களையும் எங்கள் வீட்டில் வாங்கிக் கொண்டிருந்ததால் இரண்டு கடைக்காரர்களிடமும் எனக்கு நல்ல பழக்கம் உண்டு. புட்டானி கடையில் மட்டும்தான் பேசும் படம் வரும். விலை அதிகம், பன்னிரண்டு என்பதால் அப்போது சினிமா டிக்கெட்டே ஐந்தனாதான். மாதம் இரண்டு பிரதிகள் தான் விற்கும். நான் அங்கே கடையிலேயே உட்கார்ந்து அது வந்த அன்றே படித்து விடுவேன். அதன் பிறகுதான் அது வாடிக்கையாளர்களுக்கு போகும். அண்மையில் வலைதளத்தில் பழைய பேசும் படம் மாத இதழின் அட்டைப்படங்களை பார்த்தேன். அபூர்வமாக சிலவற்றை தவிர ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழுக்கும் முந்தைய படங்களை நான் பார்த்ததில்லை. எனவே பழைய படங்களின் பெயர்களையும் அட்டைப்பட விளம்பரத்தையும் பார்க்க சுவாரஸ்யமாக இருந்தது. வித்தியாசமான பெயர்கள், பழைய நினைவுகள் எல்லாம் வந்தன. நன்றி காவிரி மைந்தன் அவர்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.